Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சில நபர்கள்லாம் இருக்காங்க, எப்படின்னா ஏன் வாயி ஏன் உருட்டு, நான் என்ன வேணாலும் உருட்டுவேன் அப்படின்னு உருட்டுவாங்க. ஆனாலும் அதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இல்லையா, எப்படி ஏக்கர் கணக்காவா போய் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஸ்கேண்ட்ரா எஸ் சாண்ட்ரா அண்ட் பிரஜினோட இன்டர்வியூ இருந்தது. ஸோ ரீசெண்ட் இன்டர்வியூவில் வந்து பிர சாண்ட்ரா சொல்லியிருக்காங்க, பிரஜின் எப்படிப்பட்ட ஒரு நபர் தெரியுமா, அவர் ஒரு கர்ண பிரபு, தன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வாரி வாரி வழங்குவார். உங்களுக்கு இது வேணுமா எடுத்துக்கோங்க, அது வேணுமா எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுக்குற ஒரு கர்ண பிரபு. அதை நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே பார்த்துருப்பீங்க. ஏன் திவ்யாட்ட கூட அவர் அப்படிதான் அன்பு காமிச்சார் அப்படின்ற மாதிரி பிரஜினை கர்ணன் அவர்கள் கூட கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை கர்ணன்னா யாருன்னு சாண்ட்ராக்கு தெரியாமல் இருக்குமோ. ஏன்னா கர்ணன் அப்படின்றவர் தன்னோட உயிரை கூட ஒருத்தர் தானமாக கேட்டால் அவங்களுக்காக கொடுக்குற நபர். ஆனால் நம்ம பிரஜின் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, இந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க் நடந்தது, எஃப்ஜே கேப்டன் ஆனதுக்கு இவங்க சாண்ட்ரா டீம் தான் அதுக்கு ரொம்ப பெரிய காரணம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க, சபரி கேப்டன் ஆகக்கூடாது, சுபிக்ஷா கேப்டன் ஆகக்கூடாது, அப்போ நம்ம இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம சாண்ட்ரா கேட்டிருப்பாங்க, அவனுக்கு சபரிக்கு எந்த கையில் அடிபட்டுச்சு, அவனுக்கு ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆகி ஃப்ராக்சர் ஆச்சு இல்லையா, அது எந்த கை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம கர்ண பிரபு, அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காத நம்ம கர்ண பிரபு ஆம்பளை புருஷன் பிரஜின் என்ன பண்ணார் அப்படின்னா, எந்த கையில் ஆக்சிடென்ட் ஆச்சு, அவனுக்கு எங்கே ஃப்ராக்சர் ஆச்சு அப்படின்ற அந்த கையை சொல்லியிருந்தாரு. அண்ட் அந்த கையை ஃபோக்கஸ் பண்ணி தான் சாண்ட்ராவாகட்டும் பிரஜின் ஆகட்டும் இவங்க கிட்ட இருந்து நம்மளோட சபரி கிட்ட இருந்து அந்த ஒரு ராடெல்லாம் எடுத்தாங்க. ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, எல்லாருமே அந்த ராடில் நின்றுட்டு இருந்தாங்க. நாலு பேர், நம்மளோட சபரி, எஃப்ஜே, வினோத் அண்ட் சுபிக்ஷா, இவங்க நாலு பேரும் நின்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட சுபிக்ஷா அவுட் ஆயிருப்பாங்க, அடுத்ததாக வந்துட்டு சபரி அவுட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு அந்த ராட் எடுக்கிறத ரொம்ப மெயின் மேட்ராக இருந்தது, அதை அவங்க பண்ணாங்க இல்லையா. அப்போது இப்படிப்பட்ட கர்ண பிரபுவாக இருந்தால் என்ன யோசிச்சிருக்கணும்? இப்போ சாண்ட்ரா சொல்கிற மாதிரி அவர் கர்ணனாக இருந்தார் அப்படின்னா அடுத்தவங்களை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்படக்கூடாது அப்படின்னா அவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை சாண்ட்ரா அது இப்படி பண்ணக்கூடாது, ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி அடிபட்டிருக்கு, இப்போ நம்மளை வந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு ராடை எடுத்துகிட்டு போகிறீங்க, அவர் பேலன்ஸ் மிஸ் ஆகி கீழே விழுந்து எங்கேயாவது அடிபட்டால் என்ன ஆகும், உங்கள் ஒய்ஃபுக்கு அடிபட்டால் மட்டும்தான் வலிக்குமா? கிடையாது இல்லையா. அப்போ அந்த பேலன்ஸ் மிஸ் ஆகிடக்கூடாது, நம்மளால் அது நம்ம தெரிஞ்சே அவனோட இதுதான் வீக்னஸ்னு அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாரா? கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க நம்மளோட சாண்ட்ரா அண்ட் திவ்யா வந்து ஜெயிலுக்கு போகாமல் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த நைட்டு ஃபுல்லாக அடம்பிடிச்சி உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம திவ்யாவுக்கு தலை வலிக்குது, டீ வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ நம்மளோட எஃப்ஜே அந்த பாலை எடுத்துகிட்டு போய் வச்சிருப்பாரு. அதை இவர் பிரஜின் சொல்கிறாரு, அந்த பாவத்தை அவன் எங்கே வைப்பான், அவங்க அப்பா அம்மாவுக்கு சேர்த்து வைப்பானா, இல்லை அவனோட அக்கா தங்கச்சிங்களுக்கு அந்த பாவத்தை கொடுப்பானா, எப்படிப்பட்ட பாவம் இது, ஒரு தலை வலிக்குது அவங்களுக்கு டீ காஃபி கூட கொடுக்க மாட்டாங்களா அப்படின்றார். அதாவது அதில் பாதிக்கப்பட்ட திவ்யாவே என்ன சொல்லுவாங்க அந்த இடத்துல அப்படின்னா, அண்ணா வேண்டாம் அப்படி பேசாதீங்க விடுங்க அப்படின்னு திவ்யா சொல்லுவாங்க. ஆனால் திவ்யாவை வச்சு குளிர் காஞ்ச பிரஜின் அண்ட் சாண்ட்ரா, அதாவது திவ்யாவோட தலைவலிக்காக தான் நான் கூட துணையா நின்னேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராக்கு ஜெயிலுக்கு போகக்கூடாது, அதுக்கு வேற ஏதாவது ஒன்று பண்ணி நமக்கு அட்டென்ஷன் கிடைக்கணும், ஆனால் நம்மளால் அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக திவ்யா ஒரு பலிகடாவாக அவங்க யூஸ் பண்ணிட்டு சாண்ட்ராவும் ஜெயிலுக்கு போகலை. ஆனால் அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணணுன்றதுக்காக இந்த பாவத்தை அவன் எங்கே கொண்டு போய் வைப்பான்? சி, உங்களுக்கு ஒரு டாஸ்கில் பிரஜினுக்கு எஃப்ஜே மேலே கோபம் இருக்குது அப்படின்னா அது அந்த கேம் ஷோவில் உங்களுக்கு யார் மேலே கோபம் இருக்கோ அந்த நபரை பற்றி நீங்கள் பேசலாம். ஆனால் அவங்க குடும்பத்தையே இழுத்து இந்த பாவம் அவனோட அப்பாவுக்கு போகும், அவங்க அம்மாவுக்கு போகும், அவன் அக்கா தங்கச்சிக்கு போகும்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் சார்? கர்ணன் எப்படிப்பட்ட நபர் சார்? கர்ணன் தன்கிட்ட இருக்கிற அத்தனையும் கொடுப்பார். தன்னோட உயிர் முதற்கொண்டு மற்றவங்க கேட்டாங்கன்னா கொடுப்பார். மற்றவங்களை காயப்படுத்தி பார்த்து அதில் சந்தோஷப்படுற நபர் கிடையாது கர்ணன். ஆனால் அவரை போய் உங்க கூட கம்பேர் பண்றாங்க அப்படின்போது வெக்கமே இல்லைல்ல, உனக்கெல்லாம் கூச்சமே இல்லைல்ல சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் பக்கத்துலேயே உட்காந்து அப்படியே பெருமையாக பிரஜினும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு திவ்யா. ஆனால் அப்போவும் நம்ம திவ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆனால் வேண்டாம் விட்டுருங்க, இதை பேசாதீங்க. சி, அவங்க தான் ஆக்சுவலி கோபப்படணும். எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, எனக்கு ஒரு டீ காஃபி குடிச்சு நான் மாத்திரை போடணும் அப்படின்னு பேச வேண்டிய திவ்யாவே வேண்டாண்ணா அப்படி பண்ணாதீங்க அப்படின்னாங்க. ஆனால் அப்பேற்பட்ட திவ்யாவும் சாண்ட்ரா விட்டாங்களா? விடலை. என்ன சொன்னாங்க? திவ்யா அண்ட் பிரஜினை வச்சு எவ்வளோ மோசமாக ஒரு அக்யூசேஷன் வைக்க முடியுமோ அவ்வளோ மோசமாக ஒரு வச்சாங்க. கேட்டால் நாங்கள் இருபது வருஷமாக வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கோம், வாழ்க்கையை ஓட்டியிருக்கோம் அப்படின்னு என்னென்ன உருட்டு வேணாலும் உருட்டுவாங்க. ஆனால் தன் கணவனை வந்து இன்னொரு பொண்ணு கூட சேர்த்து வச்சு, அதுவும் அண்ணன் தங்கச்சி அப்படின்னு பேசுகிறவங்கள சேர்த்து வச்சு தப்பாக பேசினாங்க. அண்ட் இப்போ இன்டர்வியூவில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி கர்ண பிரபு, அதைத்தான் அந்த வீட்டுக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. திவ்யாவுக்கும் அவர் அப்படிதான் இருந்தார், ஒரு அண்ணன் தங்கச்சி பாண்டிங்ல இருந்தாங்க அப்படின்னு. அண்ணன் தங்கச்சி பாண்டிங்ல இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாமா? சரி, நீங்கள் தான் என்னமோ பேசிட்டீங்க, பிரஜின் என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையாவே திவ்யாவை தங்கச்சி அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா வெளியே போய் பார்த்துருக்காரு. நீங்கள் அன்னைக்கே சொல்றீங்க, பிரஜின் வெளியே போகும்போது சாண்ட்ரா ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீ ஏன் இவ்வளோ சீக்கிரம் வெளியே போனன்றத வெளியே போய் பாரு, உனக்கு புரியும் அப்படின்னாங்க. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் திவ்யா தான் காரணம், திவ்யாவால தான் நீ வெளியே போயிட்ட, திவ்யா கூட உனக்கு வேற ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது, அதனால தான் நீ வெளியே போயிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் அதை பிரஜின் மறுபடியும் வந்துட்டு ஃபேமிலி ரவுண்டில் உள்ளே வரும்போது சொல்லியிருப்பாரு, அப்படிலாம் கிடையாது, நீ நினச்ச மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னாரு. அப்போது பிரஜின் வெளியே போய் பார்த்துருக்காரு, சாண்ட்ரா தான் பொசிட்டிவ் ஆயிருக்காங்க, தப்பாக பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சது இல்லையா? அப்போ பிரஜின் என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையாகவே திவ்யாவை தங்கச்சியாக நினச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருக்கணும், இங்கே பாரு சாண்ட்ரா, நீ பண்ணது தப்பு, இத்தனை கேமராக்கள் பார்க்குற இடத்துல அந்த பொண்ணை நீ மேலே அவங்க மேலே அவ்வளோ பெரிய ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் வச்சிருக்க, அது ரொம்ப பெரிய தப்பு, அதை நீயே பேசி கிளியர் பண்ணிரு. எதுக்காக நீ திவ்யா கிட்ட கோபப்பட்ட? நீ வியானா கிட்ட என்ன சொன்ன? எஸ், வியானா கிட்ட அன்னைக்கு உட்காந்து அழுது பாத்ரூம்ல ரெண்டு பேரும் மைக்கை கழட்டி வச்சுட்டு என்ன பேசினாங்க? இதெல்லாம் தான் பேசினாங்க. ஸோ இத்தனை இடங்கள்ல நீ அந்த பொண்ணை தப்பா பேசியிருக்க, அதை கிளியர் பண்ணு, அவ என் தங்கச்சி மாதிரி, நீ அந்த இடத்துல திவ்யாவை அசிங்கப்படுத்துறதா நினச்சி என்னையும் அசிங்கப்படுத்துற, ஸோ என்னோட தங்கச்சி மாதிரி கூட பழகுன ஒரு பொண்ணை பத்தி பேசாது, அது தப்பு, அதை கிளியர் பண்ணு அப்படின்னு அவர் சொன்னாரா? கிடையாது. அதை விட்டுட்டு ஆ டியூட் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை டியூட், பார்த்துக்கலாம் டியூட் அப்படின்னு திவ்யாவை ஏமாத்திட்டு தான் மறுபடியும் இருந்தார்.
ஆனால் இதுவே அவரோட ஒய்ஃபான சாண்ட்ராவை யாராவது ஒன்று பேசிட்டாங்கன்னு வைங்களேன், பெண்கள்கிட்ட கை நீட்டி பேசக்கூடாது ப்ரோ. என்ன ப்ரோ இது, பொண்ணுக்கிட்ட எப்படி ப்ரோ கை நீட்டி பேசலாம்? சாண்ட்ரா கிட்ட யாராவது கையை நீட்டி பேசினா தப்பு. ஒரு டாஸ்கில் அவங்க அத்தனை அட்டூழியம் பண்ணுறாங்க, அப்போ அவங்கள வந்து ரூமில் போட்டு லாக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் அமித் பண்ணும்போது என் ஒய்ஃபை யாராவது உள்ளே வச்சு லாக் பண்ணிங்க அவ்வளோதான், இந்த இடத்துல நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி ஒரு நாள் விக்கல்ஸ் கேட்டார் இல்லையா, நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு எமோஷனல் சப்போர்ட் கொடுத்துக்கிறீங்க அப்படின்போது உனக்கு வேணா உன் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வா, எதுக்கு என்னையும் என் ஒய்ஃபையும் சேர்த்து பேசிகிட்டு இருக்க, கண்டம் பண்ணிடுவேன் அப்படின்னாரு. ஸோ தனக்கு ஒரு பிரச்சனை, தன்னோட ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு கிழிச்சிருவேன், மடித்து பேக்கெட்டில் வச்சிருவேன், கண்டம் பண்ணிடுவேன், என்னென்ன வேர்ட்ஸ் விட முடியுமோ அவ்வளவும் பண்ணார். தங்கச்சியாக நினைக்கிற ஒரு திவ்யான்ற ஒரு பொண்ணை தப்பான ஒரு வார்த்தை சொல்லியிருக்காளே நம்ம ஒய்ஃப், நமக்கு அது கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகுது, அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, அந்த பொண்ணு மேலே இவ்வளோ பெரிய பழி போடுறாரு, இவ்வளோ கேமராக்கள் பார்க்குற இடத்துல அவ இப்படி பேசினாரே அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா அதை அவர் கிளியர் பண்ணியிருக்கணும். பண்ணலை. ஏன்னா அவர் எப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்னா, கர்ணன் அப்படின்னா தனக்கு கூட இல்லைன்னா மற்றவங்களுக்கு கொடுக்குற மனுஷன். ஆனால் தன்னோட ஒய்ஃப் சாண்ட்ரா வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க்கு, பிக் பாஸே ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்து அதுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை இதுங்களுக்கு கொடுத்தார், சாண்ட்ராக்கு கொடுத்தார். ஆனால் அந்த ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கூட வெக்கமே இல்லாமல் சாண்ட்ரா என்ன பண்ணாங்கன்னா பிரஜினுக்கு கொடுத்தாங்க. பிரஜின் ஒன்றுமே பண்ணலை. அந்த ஹோட்டல் டாஸ்க் நடந்துச்சுல, அந்த ஹோட்டல் டாஸ்கில் ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாங்க சாண்ட்ராக்கு. சாண்ட்ரா அதை பண்ணதால அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிது. ஆனால் அந்த உழைப்பை விட என் புருஷனுக்கு தான் நான் கொடுப்பேன்னு கொடுக்கும்போது அப்போவாது பிரஜின் இல்லை வேண்டாம் அது நீ போட்ட உழைப்புன்னு கொடுத்தாரா? கிடையாது. ஆனால் இப்போ அவர் வந்து ஒரு தர்ம பிரபு கர்ணன், அவர் வந்து அண்ணன் தங்கச்சியா நினைச்சு திவ்யாக்கு எத்தனையோ பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த அம்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டுது. ஏன் சாண்ட்ரா நாங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா சாண்ட்ரா? நீங்க தானே சாண்ட்ரா இவங்க கிட்ட வியானா கிட்ட சொன்னீங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு குட்டி ஹார்ட்டு, என் குட்டி ஹார்ட்டையும் அவர் உடைச்சிட்டு அங்கே உட்காந்து கடலை போட்டுட்டு இருக்கார் அப்படின்னு வியானா கிட்ட சொன்னாங்க. அண்ட் அடுத்து இந்த நெக்லஸ் டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, அந்த டாஸ்கில் உட்காந்து இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க பிரஜின் அண்ட் திவ்யா ஒரே டீமில் இருக்கிறனால அந்த நெக்லஸை பாதுகாக்கிறதுக்காக நைட்லாம் உட்காந்துருப்பாங்க, பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த நேரம் அவங்கள வந்து சாண்ட்ரா எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. சாண்ட்ரா ஆப் ஆப்போசிட் டீம், சாண்ட்ரா வேற டீமில் இருந்தனால நைட்டு தூங்காமல் எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன பேசுகிறானுங்க சிரிக்கிறானுங்க அப்படின்னு. அதை விக்கல்ஸ் விக்ரம் சும்மா ஜென்ரலாக பார்த்ததுக்கு கூட சாண்ட்ரா என்ன சொன்னாங்கன்னா, இவன் பாரு என் புருஷன் பாரு அவ கூட உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான், அதுக்கு விக்ரம் என்னை நக்கலாக பார்க்குறான், ஓ நீ அங்கே இருக்கியா, உன் புருஷன் பற்றியா இங்கே உட்காந்து கடலை போட்டுட்ருக்கான் அப்படின்னு பார்க்குறானாங்க. அவன் ஜென்ரலாக பார்த்ததே இவங்களா ஒரு விஷயத்தை கதை கட்டி விட்டாங்க. அண்ட் பிரஜின் தங்கச்சியாக நினைக்கிற பிரஜின் தான் திவ்யாவை வந்து சாண்ட்ரா தப்பாக பேசுகிறாங்க, பொசசிவாக ஃபீல் ஆகுறாங்க அப்படின் போது ஐயோ இல்லை இல்லை, அது சாண்ட்ரா பண்ணலைங்க. திவ்யாவோட பிஆர் டீம் இருக்கு இல்லையா, அந்த டீம் தாங்க இதை பெருசு பண்ணிட்டு இருக்கு. திவ்யாவோட பிஆர் டீம் வந்துட்டு சாண்ட்ராவை தேவையில்லாமல் இதை பெருசு பண்ணி பொசிட்டிவாக இருக்கா பொசிட்டிவாக இருக்கான்னு சொல்லி பெருசு பண்ணுறாங்க அப்படின்னு. இவெல்லாம் ஒரு அண்ணன், இவங்களுக்குள்ள இருந்தது அண்ணன் தங்கச்சி ரிலேஷன்ஷிப் இல்லையா? ஸோ சாண்ட்ரா, நீங்கள் என்ன வேணாலும் உருட்டுங்க. உங்கள் புருஷனை வந்து கர்ண பிரபுன்னு சொல்லுங்க, மகாத்மா காந்தின்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் உருட்டிக்கோங்க. ஆனால் திவ்யான்ற வார்த்தையை மட்டும் உங்கள் வாயால் கூட சொல்லிடாதீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒருவேளை இதை வச்சு நீங்கள் ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணீங்களா சாண்ட்ரா? அதாவது எப்போதுமே அந்த வீட்டுக்குள்ளே பிரஜின் போனதுக்கப்புறம் ஒன் வர்சஸ் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னு காட்டணுன்றதுக்காகவே இவங்களா போய் ஒருத்தர்கிட்ட சண்டை போடுவாங்க. அப்புறம் இந்த வீடே என்னை தப்பாக பேசிடுச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு என்னை தூங்க விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்துக்குவீங்க. சாப்பாட்டில் நீங்களா ஒரு பிரச்சனை பண்ணுவீங்க. அண்ட் டோர் கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வீடே எனக்கு எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன் வர்சஸ் ஹவுஸ்மேட் அப்படின்னு காமிக்க ட்ரை பண்ணீங்களா? அதே மாதிரி இங்கே திவ்யாவை வச்சு நீங்கள் ஒரு கேம் ஆடினீங்களா? திவ்யா அண்ட் பிரஜினுக்கு, ஏன்னா சாண்ட்ரா சொல்கிறாங்க திவ்யா அண்ட் பிரஜினுக்கு நானே ஒரே கப்பில் காஃபி ஊற்றி கொடுப்பேன், ஒரே தட்டில் சாப்பாடு போட்டு கொடுப்பேன் அப்படின்றாங்க. அதாவது தன்னோட கணவனான பிரஜினும் தன்னோட ஃப்ரெண்டான திவ்யாவும் ஒரே தட்டில் சாப்பிடும் அப்படின்னு நானே ஆசைப்பட்டு கொடுத்தேன்றாங்க. அப்போ நீங்களே இதை கொடுத்துட்டு நீங்களே திவ்யாவை தப்பாக காமிச்சு அதை வச்சு ஒரு சிம்பத்தி ட்ரை பண்ணீங்களா? ஏன்னா நம்ம சாண்ட்ராவை நம்ப முடியாதுங்க. சாண்ட்ராக்கு எந்த அளவுக்கு வேணாலும் போவாங்க. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு, இந்த கேமில் தான் வின் பண்ணுறதுக்கு, தனக்கு சிம்பத்தி கிடைக்கணுன்றதுக்காக அவங்க எந்த மாதிரி பண்ணாங்க. அந்த டோர் கிட்ட உட்காந்து எப்பா பாரு உட்காந்து ஒப்பாரி வைக்கிறது, பிரஜின் பிரஜின் ஒப்பாரி வைக்கிறது. அண்ட் அடுத்த வாரமே சேதுனா வந்து திட்டினதும் என்னம்மா உனக்கு பிரச்சனை, எதுக்குமா இப்படி பண்ணுற அப்படின்னு அடுத்த வாரமே எல்லாருக்கிட்டையும் உடனே நல்லா பேசி சிரித்து ஜாலியாக இருந்தாங்க. அப்போ எதுதான் சாண்ட்ரா? ஸோ சாண்ட்ரா என்னை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி எப்படி உட்காந்து ஒன் வர்சஸ் ஹவுஸ்மேட்ஸ் காட்டணும் அப்படின்றதுக்காக எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு அங்கே போய் உட்காந்து அழுதாங்களோ அதே மாதிரி இங்கே திவ்யாவை யூஸ் பண்ணி ஒரு சிம்பத்தி ட்ராக் ட்ரை பண்ணியிருக்காங்க. என் புருஷனை வந்து அவள் இது பண்ணுறா அது பண்ணுறா அப்படின்ற மாதிரி காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்களான்னு புரியல. ஏன்னா இந்த உருட்டு உருட்டுறாங்க. இன்னைக்கு வெளியே வந்து சொல்கிறாங்க எல்லாம் அண்ணன் தங்கச்சி, நான் பொசசிவெல்லாம் ஆக மாட்டேன், பிரஜின் எவ்வளவோ ரொமான்ஸ் சீன்லாம் பண்ணியிருக்காரு, நான் பொசசிவ் ஆக மாட்டேன் அப்படின்றாங்க. ஸோ சினிமாவில் நடிக்கும் போதும் சீரியலில் நடிக்கும் போதும் பொசசிவ் ஆகாத நீங்கள் இப்போ ஆகுறீங்க அப்படின்னா திவ்யா வச்சு கேம் ஆடினீங்களா? அதான் சாண்ட்ரா, நீங்கள் என்ன வேணாலும் உருட்டுங்க சாண்ட்ரா, எப்படி வேணாலும் நீங்கள் பேசுங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் திவ்யான்ற வார்த்தையை சொல்கிற தகுதி கூட நீங்களும் உங்கள் ஹஸ்பண்ட் பிரஜினும் இழந்துட்டீங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ சாண்ட்ரா அண்ட் பிரஜின் பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.